இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம்.
இது பிருகு மகரிஷி அருளிய சந்திர மற்றும் விநாயகர் வழிபாடு மூலமா மனக்குழப்பத்தை எப்படி நீக்கலாங்கிறத பத்தின ஒரு சுருக்கம். அதாவது இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா மாயைனாலும் சந்திரனோட பாதையில சில மாற்றங்கள் வந்ததாலையும் நிறைய பேருக்கு மனசுல ஒரு வித குழப்பம் வருது. இதுக்கு ஒரு தீர்வா பிருகு மகரிஷி சில எளிய பரிகார முறைகளை சொல்லியிருக்காரு. சரி, முதலாவதா என்னன்னா, சந்திரனோட தாக்கத்தால நமக்கு வர்ற மனக்குழப்பங்கள் குறையணும்னா ஒரு வெள்ளை துணியில உட்கார்ந்து கொஞ்சம் இனிப்பு பண்டங்கள் முன்னாடி வச்சு சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் இல்ல வேற எந்த சந்திர மந்திரமா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரணும். இப்படி செய்யும்போது குழப்பங்கள் படிப்படியா குறையும்னு சொல்றாரு. அடுத்து ரெண்டாவதா, இப்போ கேது கிரகத்தோட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. அதனால கேதுவோட தொடர்புடைய அருகம்புல் சாற்ற தினமும் குடிச்சிட்டு வந்தா அது ஞானத்தை தரும். அது மட்டும் இல்ல, மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அவரை மந்திரங்கள் சொல்லி வழிபட்டுட்டு அப்புறம் அந்த மஞ்சள் பிள்ளையார்லேருந்து கொஞ்சமா எடுத்து துளசி வில்வ இலைகள் போட்ட தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வந்தா பிரச்சனைகள் நீங்கும்னு வழிகாட்டியிருக்காரு. ஆக பிருகு மகரிஷி சொன்ன இந்த ரொம்ப சிம்பிளான வழிபாட்டு முறைகளை கடைபிடிச்சா இந்த சவாலான காலகட்டத்துல கூட மனத்தெளிவையும் அமைதியையும் நம்ம நிச்சயம் பெற முடியும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.